Galatta village family, please subscribe. மணி மூணு ஆயிட்டு, பிள்ளைங்க ரெண்டு பசியோட வருமே. சட்டு சட்டுன்னு இடியாப்பத்தை செஞ்சு வச்சிருவோம், அப்பதான் சாப்பிடுவாங்க. பேருதான் இடியாப்பம், என்ன கஷ்டமா இருக்கு திருவுறதுக்குள்ள. ஆ, தண்ணி சூடாயிடுச்சு, வச்சு விட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சிருவோம். செய்யும் போது கஷ்டமா தான் இருக்கு, ஆனா பிள்ளைங்க வந்து சாப்பிடணும்னு நினைக்கும் போது எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு தோணுதம்மா. இன்னைக்கு பார்த்து இடியாப்பம் என்ன புசு புசுன்னு வந்திருக்கு.
எம்மா எம்மா எங்க இருக்க?
ஆ, வார மக்களே. மக்களே வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டோமா. என்னம்மா செஞ்சுட்டு இருந்தா?
என்னடி செய்வாங்க, அடுப்படியில கொஞ்சம் வேலையா இருந்தேன்.
எம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது, என்ன செஞ்சு வச்சிருக்கா?
ஏன்டி மத்தியானம் சாப்பிடலையா?
சாப்பிட்டமா, மத்தியானம் பிராக்டிகல் கிளாஸ் இருந்துச்சா, சரியா படிக்கவே இல்லை பாத்துக்க. மடமடன்னு அப்படியே கொஞ்சம் படிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டேனா சரியாவே சாப்பிடல.
ஏன்டி அப்ப நேத்துல உளுந்து உளுந்து படிச்சிட்டு இருந்தா அது என்ன?
அது வேறம்மா, இதை நான் இருக்கிறதே மறந்துட்டேனா பாரு.
உனக்கு என்னடி, நீ என்ன ராமாயணம் எழுதிட்டு வந்த?
எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. சரி சரிம்மா எடுத்து வை, நான் போய் யூனிஃபார்ம் கழட்டிட்டு வரேன்.
ஆ சரி மக்களே.
ஏம்மா நான் குளிச்சுட்டே வந்துடுறேன்.
ஏன்டி காலையில தானே குளிச்சிட்டு போனேன், அப்புறம் என்ன?
பிராக்டிகல் கிளாஸ்ன்னு சொன்னேன்லம்மா, அதுல கெமிக்கல் அது இதுன்னெல்லாம் எடுப்பாங்கம்மா, அதான் குளிச்சுட்டே வந்துடுறேன்னு சொல்வா போல இருக்கு.
என்ன கெமிக்கலோ என்னமோ, அந்த காலத்துல எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கிடையவே கிடையாது. சரி சரி போய் சட்டு சட்டுன்னு குளிச்சிட்டு வா.
சோனி நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், எனக்கு பாத்ரூம் கிட்ட வந்து டவல துணியை கொஞ்சம் எடுத்துட்டு வந்து தரியா? ஏன் நீயே எடுத்துட்டு போ. எடி நானே பிராக்டிகல் கிளாஸ் முடிச்சுட்டு வந்திருக்கேன் சொல்லியே இல்லடி, அப்புறம் என்ன உனக்கு, கொஞ்சம் எடுத்துட்டு வந்து தாயேன். இல்லை இல்லை, நீ என்ன காரணம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கிறது. சோனி நானே பயங்கர எரிச்சல்ல வந்திருக்கேன், கோவத்தை கிளப்பாத. ஆமா கண்ட கண்ட கெமிக்கல் எல்லாம் தொட்டா எரியத்தான் செய்யும், அதுக்கு நான் என்னடி செய்ய? ஏய் அம்மா ஒரு துணி கொண்டு வந்து தான் சொன்னதுக்கு என்ன பேச்சு பேசுறா? புது துணி புது துணின்னு எடுத்து போட்டுக்கிட்டு போனா இப்போ பிராக்டிகல் கிளாஸ் அது இதுன்னு துணியே நாரி போயிருக்கு. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சத்யா. சோனி எனக்கு மட்டும் தான் இப்படி நினைச்சுக்காத, நீ காலேஜுக்கு வரும்போது உனக்கும் இப்படித்தான் மட்டி ஆகும். போடி கொஞ்சம் போய் துணி மட்டும் எடுத்துட்டு வந்து தாயே. இல்லை இல்லை, நீ இன்னும் கெஞ்சி கேட்டால் மட்டுமே நான் எடுத்து தர முடியும். புலி பசிச்சாலும் புள்ள திங்காது, உன் வேலையை பார்த்துக்கிட்டு போடி, நானே எடுத்துக்கிறேன். பிறகு உங்கள் இஷ்டம் சத்யா. ச்சே, உடம்பெல்லாம் ஒரே கெமிக்கல் நாத்தமா இருக்குப்பா.
ஏய் சத்யா, இனி எவ்வளவு நேரம் மாட்டி குளிச்சிட்டு இருப்ப? சீக்கிரம் வா, எல்லாம் ஆறி போகுது.
ஆ வாரேம்மா. ம் அம்மா சூப்பரா இருக்குமா, இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ நல்லா செஞ்சிருக்கா.
ஏன் மட்டி இத்தனை நாள் அப்ப நான் நல்லா செய்யலையோ?
இல்லம்மா இன்னைக்கு என்னைக்கு விட டேஸ்டா இருக்கே அதான் கேட்டேன்.
ம் சாப்பிடு சாப்பிடு.
ம் எம்மா
ஏன் மட்டி கத்துற?
என்னம்மா தேங்காய் பால் வச்சிருக்க? எனக்கு இடியப்பமும் முட்டைக்கறியும் தானே பிடிக்கும்.
ஏடி முட்டை தீந்துருச்சு, வாங்கிட்டு வந்தா நேரம் ஆயிரும் தான் தேங்காய் பால் செஞ்சு வச்சுட்டேன். பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு வா.
எம்மா எனக்கு இது பிடிக்கவே இல்லம்மா, ஒரே இனி படிச்சுக்கிட்டு. ஆமா, அம்மா என்ன ஹோட்டலா நடத்திக்கிட்டு இருக்கா? முட்டைக்கறி தேங்காய் பால் அது இதுன்னு செய்யறதுக்கு கொடுத்ததை வாய் மூடி சாப்பிட்டுட்டி. சோனி ஓவரா பேசாத, உனக்கு பிடிச்சதை அம்மா செஞ்சு வச்சுட்டான்றதுக்காக படம் காட்டி தீரிடா. ஆமா படம் காட்டுவேன் தான், அம்மாக்கு என் மேலதான் கொல்ல பிரியம், அதான் எனக்கு பிடிச்ச தேங்காய் பாலையே செஞ்சு வச்சிருக்கா.
சோனி பேசாம சாப்பிட்டுடி. சாப்பிடும்போது எதுக்கு ரெண்டு பேரும் மாமா எடுத்துட்டு இருக்கீங்க?
பாருமா பின்ன எப்படி சொல்றான்னு.
ஏய், அவ ஏதோ விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கா. டக்கு டக்குன்னு சாப்பிட்டு எந்திரிங்க. இப்படியே ஓரையாட்டம் கட்டிட்டு இருந்தீங்க நாளையில இருந்து பழைய சாதத்தை ஊத்துவேன்னு சொல்லிட்டேன்.
சாப்பிடுற
எப்பா கொஞ்ச நேரம் படுத்துறங்குவோம். என்ன வேலை சாமி, இடுப்பே விட்டு போதம்மா. ஏய் சத்யா, சாப்பிட்டு முடிச்சிட்டு அந்த தட்டெல்லாம் கழுவி வச்சிருங்கம்மா. சோனி நீ வீடெல்லாம் தூத்தி விட்டுரு, அடுப்படியெல்லாம் தொடச்சு விட்டு வந்து உட்காருங்க.
நீ செய்டி, நான் எதுக்கு செய்யணும்? அம்மா உன்னை தானே வீடெல்லாம் தூத்த சொன்னா. சொன்னா நான் செய்யணுமா? நீ போய் செய்.
ஏய் அங்க என்னடி சத்தம்? இப்ப வந்தே.
எம்மா
ஐயோ கடவுளே, இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு
உன்னை செய்ய சொன்ன வேலையில நான் செய்யணுமா டி? உன்னை சொன்னா நான் செய்யணுமோ? ஆமா டி செய்யணும். உன்னை என்ன செய்யறேன்னு பாரு. ஆ விட்டுடி. ஆ எம்மா எம்மா.
ஏய் விட்டுட்டு அவள. ஏய் சோனி விடு, தூர போடி.
எதுக்குமா சமட்டு தள்ளியா?
ரெண்டு பேருக்கும் சொன்ன வேலை என்ன இங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? முடிய பிச்சு ஆட்டிக்கிட்டு.
எம்மா பாருமா, நீ பாத்திரத்தெல்லாம் கழுவி போட சொன்னல, நான் அதை செய்யறேன்னு சொல்லி நீ போய் வீடெல்லாம் தூத்துன்னு சொன்னதுக்கு அந்த கத்து கத்திட்டு வாரா. கள்ளி என்ன போய் சொல்லி திரியறாமா? அப்படி சொல்லல, நானே வீடெல்லாம் தூத்தணுமா, நானே பாத்திரம் கழுவி போடணுமா? எம்மா நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லம்மா. ஓ சொல்லலையோ சொல்லல, நீ தானடி அப்படி சொன்ன கள்ளி. நான் எங்கடி அப்படி சொன்னேன்?
உங்க ரெண்டு பேரையும் என்ன செய்யற பாரு.
ஆ எம்மா விட்டுருமா, வலிக்குதுமா எம்மா, எம்மா விடுமா எம்மா.
செய்வீங்களாடி? ஒவ்வொரு பிள்ளைங்க ஒண்ணு இல்லாம இருக்காளுங்க, உங்களுக்கு செஞ்சு கொடுத்தா திமிரா?
எம்மா வேண்டாம்மா விடுமா.
சாப்பிட்டு பேசாம இருப்போங்கிறது இல்லாம எப்ப பார்த்தாலும் ஓரியாட்ட கட்டிட்டா இருக்கீங்க.
எம்மா வலிக்குது விடுமா.
பாவ பிள்ளைங்க வந்து சாப்பிட்டுன்னு பார்த்தா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
எம்மா விடுமா. ஆ வலிக்குதுமா எம்மா, எம்மா விட்டுருமா எம்மா.
ராணி, ராணி,
எப்பா ஆ எம்மா விடுமா எப்பா.
என்ன பிள்ளைங்க அலற சத்தம் கேக்கு? சத்யா மக்களே,
செய்வீங்களாடி? பேசுவீங்களாடி?
ஏ ராணி உடு, ராணி உடுங்கிறோம்ல, உடு,
எங்க விடுங்க, இன்னைக்கு இவளுகளை என்ன செய்யறேன்னு பாருங்க.
விடுங்கிறல, விடு பிள்ளைங்கள.
எப்பா அம்மா அடி அடி அடிச்சிட்டாப்பா.
அடிக்காம பின்ன என்ன செய்யணும் உன்னை?
ஏ ராணி, விட்டா பிள்ளைகளை கொன்னு தின்னு போடுவ போல இருக்கே. வீட்டுல நான் இல்லைன்னா தினைக்கு இதுதான் நடக்கும் போல இருக்கே.
என்கிட்ட பேசாதீங்க, முதல்ல என்ன செஞ்சாலுன்னு இவளுகிட்ட கேளுங்க.
என்ன மக்களே, என்ன செஞ்சீங்க? எதுக்கு இந்த அடி அடிக்க உங்க அம்மா?
இல்லப்பா, அம்மா சாப்பிட்டுட்டு தட்டெல்லாம் கழுவி வீடெல்லாம் தூத்திட்டு வர சொன்னாப்பா. அதுக்கு நானும் இவளு சண்டை போட்டோம். அதுக்கு தான் அம்மா அடி அடி அடிச்சிட்டா.
கேட்டீங்களா? ஒவ்வொரு வீட்டுல பொட்ட பிள்ளைங்க இருக்கா இல்லையான்னு தெரிய மாட்டேங்குது. இவங்க ரெண்டு பேரும் அந்த கத்து கத்துறாளுங்க. எம்மா!
அதுக்கு நீ அந்த அடி அடிப்பியா? ஒழுக்கமா பிள்ளைகளை பாக்குறதா இருந்தா பாரு, இல்லைன்னா கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்துடுறேன் நானு. பிள்ளைங்கன்னு இருந்தா அப்படி இப்படிதான் இருக்கும், போக போக எல்லாம் சரியா போயிடும், உனக்கு தெரியாதா?
ஆ, சேர்த்துருங்க, ஹாஸ்டல்ல சேர்த்துருங்க. பிள்ளைகளை கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட்டுட்டு நான் எதுக்கு இங்க கிறுக்கியாட்டம் இருக்கணும்? நானே எங்கேயாவது போய் தொலைறேன்.
மக்களே, என்ன மக்களே இதுக்கெல்லாம சண்டை போட்டுட்டு இருக்காரு? ஆளாளுக்கு ஒரு வேலையை செய்ய வேண்டியது தானே. அம்மா பாவம் இல்ல, காலையில இருந்து எந்திரிச்சு எவ்வளவு வேலை செய்யா. சாயங்காலம் நீங்க வந்துருவீங்கன்னு மட மடம் டிஃபன் செஞ்சு வச்சிருப்பா. நீங்க வந்து கொஞ்சம் கூட மாட ஒத்தாசையா இருந்தா தானே நல்ல பிள்ளைகளுக்கு அழகு.
ஆமாப்பா, இனி நானும் சத்யாவும் சண்டையே போட்டுக்க மாட்டோம்ப்பா. அப்பா கிட்ட சொல்லுங்கப்பா, சமாதானம் பண்ணுங்கப்பா. ஆமாப்பா, இனி எல்லா வேலையும் மாத்தி மாத்தி செஞ்சுக்கிடுறோம். அம்மா கிட்ட சொல்லுங்கப்பா.
ம் பாத்தியா, உங்களை ஒரு வார்த்தை ஹாஸ்டல்ல கொண்டு போய் விடுறேன்னு சொன்னது என்ன கோவம் வருது, கண்ணெல்லாம் கலங்கி போய் உட்காந்துட்டா பாத்தியா. அம்மாக்கு உங்க மேல அவ்வளவு ஆசை இருக்கு, நீங்க தான் அதை புரிஞ்சு நடந்துக்கணும். என்ன மக்களே?
ஆ சரிப்பா.
ராணி எதுக்கு இப்ப கண்ணை கசக்கிட்டு வந்து உட்காந்துருக்கா?
பின்ன பிள்ளைகளை ஒரு வார்த்தை சொன்னதுக்கு ஹாஸ்டல்ல கொண்டு போய் சேர்க்கறேன்னு சொன்னீங்களே, இப்ப நான் இந்த வார்த்தையெல்லாம் சொல்லலைன்னா பெரிய ஆளாகி இவங்க என்ன செய்வாளுகன்னு வேண்டாம்.
ஏம்மா, இனிமே நானும் சோனியும் சண்டையே போட்டுக்க மாட்டோம்மா. ஏம்மா பேசுமா, சாரி சொல்றோம்லம்மா, பேசு.
ஏ ராணி, ஒரு வார்த்தை சும்மா சொன்னா உடனே கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்துருவாங்களா? விடு. சரி சரி, நைட்டுக்கு என்ன சாப்பாடு?
எப்பா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு வெளியே போய் சாப்பிட்டு வரலாமாப்பா?
என்ன ராணி, சமைக்கிறியா இல்ல என்ன செய்யலாம்?
எனக்கு மனசே சரியில்லை, இனி என்னால எதுவுமே செய்ய முடியாது.
எப்பா அம்மையை பாத்தீங்களா, சமைக்க முடியாதுன்னு சொல்றத மனசே சரியில்லைன்னு சொல்றாப்பா.
ஏம்மா சரி சரி, வெளியவே போய் சாப்பிட்டு வந்துருவோம். எல்லாரும் சீக்கிரம் துணியை போட்டு ரெடி ஆகுங்க.
ஏம்மா அதான் அப்பா சமைக்க வேண்டாம்னு சொல்லிட்டாருல்ல, உடனே இப்ப சிரிப்பு வருமே. ஆ வருது, சிரிப்பு வருது.
தூர போகடி, ஏதோ ஒண்ணு சொல்லி வம்பு இழுத்து விட்டுறாளுக, பின்னால சிரிக்கவும் வச்சிடுறாளுக. நல்ல பிள்ளைகளே.
ஆ சிரிச்சாச்சா? சரி சரி மக்களே, எல்லாரும் ரெடி ஆகுங்க, போயிட்டு வந்துருவோம்.